நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிக்கிறாங்க. ப்ளூ சஃபயர்னா மகரம், கும்பம், துலாம் இவங்க தான் போடணும். கிடையாது. ப்ளூ சஃபயர் வந்துட்டு யார் வேணா போடலாம். உங்களுக்கு யாரா நெகட்டிவ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ் எடுக்கக்கூடிய ஒரே கல். டைமண்ட் வாங்கும்போது எப்பயுமே சர்டிஃபிகேட் போட்டு வாங்குறது நல்லது. மோசோனைட்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, மோசோனைட்லாம் கொஞ்சம் சிலருக்கு வந்துட்டு நெகட்டிவாக தான் வேலை செய்யும். நீலம் வந்துட்டு நெகட்டிவாக எடுக்கும், உங்களை ப்ரொடெக்டும் பண்ணும். சிலருக்கு ஒத்துக்கல அப்படின்னீங்கன்னா ஒரு 100 மீட்டர் தாண்டறதுக்குள்ள உங்களுக்கு ரத்த காயத்தை காட்டும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இந்த நேர்காணல்ல ஜெமாலஜிஸ்ட் அண்ட் ஜோதிடர் கார்த்திக் சார் இருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு எளிமையான முறையில வந்து என்னென்ன மாதிரியான ஜெம்ஸ்டோன்ஸ் போட்டா ஃபேமிலி நல்லா இருக்கும், நம்மளோட ப்ராஸ்பரிட்டி நல்லா இருக்கும், ப்ரொஃபஷன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் டீடைல்டா சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவா ஜெம்ஸ்டோன்ஸ் அப்படின்னாலே நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லிருக்கீங்க. இன்னைக்கு நாங்க கேட்க போற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஷ்டம் தரக்கூடிய ஜெம்ஸ்டோன்ஸ் ஏதாவது இருக்கா? அதாவது யார் வேணா என்ன கல்லு வேணா போடலாம்னு சொல்லிருக்கீங்க. ஆபத்து விளைவிக்க கூடிய மாதிரி ஏதாவது ஜெம்ஸ்டோன்ஸ் இருக்கா சார்?
இருக்கு மேடம், ஆபத்துன்னு கிடையாது மேடம். ஒத்துக்காத ஸ்டோன் நிறைய இருக்கு.
ம்.
வைரம் வந்துட்டு ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அதுவும் தோஷம் இருக்கிற வைரம் ஒத்துக்காது. வைரத்துல நிறைய கலர் இருக்கு உங்களுக்கு, புரியுதுங்களா? சில டைமண்ட் வாங்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு கலர்லெஸ் வாங்கிடுவாங்க. அது பேர் அனி டைமண்ட் பேர்.
ம்.
அதே போல் வந்துட்டு எல்லோ டைமண்ட் வரும். எல்லோ டைமண்ட் நிறைய பேருக்கு ஒத்துக்காது. உள்ள நமக்கு அதில் எதனா நெகட்டிவ் இருந்தால் கூட கண்டுபிடிக்க முடியாது உங்களுக்கு. ஸோ டைமண்ட் வாங்கும்போது எப்பயுமே சர்டிஃபிகேட் போட்டு வாங்குறது நல்லது. அதே போல் இந்த இது சொன்ன பாருங்க, மோசோனைட்டுலாம் சொன்னேன் பார்த்தீங்களா, மோசோனைட்லாம் கொஞ்சம் சிலருக்கு வந்துட்டு நெகட்டிவாக தான் வேலை செஞ்சிடும். அதில் லேபில் கிரியேட் பண்ணுறது தான் உங்களுக்கு அது. ஸோ மோசோனைட்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். அதே போல் நீலம் வந்துட்டு பாதிப்பு கொடுத்துரும். நீலம் வந்துட்டு நெகட்டிவாக எடுக்கும், உங்களை ப்ரொடெக்டும் பண்ணும். சிலருக்கு ஒத்துக்கல அப்படின்னீங்கன்னா 1 ஹவரில் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். 1 மணி நேரம் போகிற நீளம் இங்கேருந்து நீங்கள் ஒரு 100 மீட்டர் தாண்டறதுக்குள்ள உங்களுக்கு ரத்த காயத்தை காட்டும்.
ம்.
உங்களுக்கு நீலம் செட் ஆகாது நிறைய பேருக்கு.
யாருக்கு சார் செட் ஆகாது?
நம்ம நினைச்சுப்போம் நீலம் ஆயிட்டு மகர ராசி ஆள் போடலாம், கும்பராசி ஆள், ஏன்னா ராசி அதிபதி அவங்க. அதே போல உச்சமாறது எங்கன்னு கேட்டீங்கன்னா துலாத்துல உச்சமாவார் அவர். துலாம் போடலாம், கிடையாது. சார்ட்டை பேஸ் பண்ணி தான் போடணும். நீலம் மட்டும் நான் கும்பராசி தாராளமாக போடலாம், நான் மகர ராசி, என்னோட ராசி அதிபதி அவர் தான், கிடையாது. நீலம், வைரம், வைடூரியம், கோமேதகம் இதெல்லாம் போடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக போடுங்க. வைரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வைடூரியம் கோமேதகம் தனியாக போடுங்க. தனியாக போடும்போது நீங்கள் பார்க்கவே வேண்டாம். ரெண்டும் இணைத்து சேர்த்து போடும்போது பார்த்து தான் போடணும். ஏன்னா அது கூட கொஞ்சம் நெகட்டிவ் வேலை பண்ணும். நெகட்டிவ்னா உங்களை இந்த ஆக்சிடென்ட்டு அடிதடியெல்லாம் படாது, உங்களுக்கு அடியெல்லாம் படாது. மைண்டை வந்துட்டு வேற மாதிரி டிராவல் பண்ண வச்சிரும். உங்களுக்கு எப்போ பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷுவல் தாட்ஸ் ஜாஸ்தி ஆகிடும். ஆமாம், உங்களுக்கு அப்படைட்னு ஒன்று இருக்குது. அப்படைட் கூட கோமேதகத்தை சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல அப்படைட், அது கூட கோமேதகத்தை சேர்த்து நீங்கள் ஒரு மாலையாக போட்டிங்கன்னா, இதெல்லாம் நாங்கள் வந்துட்டு நான் ப்ராக்டிக்கலாக பார்த்தது. நீங்கள் ஒரு 12 மணி நேரம் வேக்கனிங்காக இருக்கீங்கன்னா 11.5 hours, 11.5 மணி நேரம் உங்களோட தாட்டு பூரா செக்ஸில் தான் இருக்கும்.
அப்போ ஆண்மை குறை உள்ளவங்க அதை பயன்படுத்தலாமே சார்?
அது டோசேஜ் பார்த்து தான் கொடுக்கணும். அதனால தான் நான் பார்த்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். நான் கொடுத்துருக்கேன், என்கிட்ட திரும்பி வந்தாங்க, இல்லை சார் போகிறோம் உங்களுக்கு லிமிட்டேஷன், இதுக்கு மேலே டோஸ் வேண்டாம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த கல்லெல்லாம் எங்கே எந்த காம்பினேஷனில் கிடைக்குதுன்னா தெரியாது அவங்களுக்கு. நான் அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் ஏன் உங்கள் நம்ம வீடியோவில் சொன்னேன்னா இல்லை வேறு ஸ்டூடியோவில் சொன்னேன்னான்னு தெரியல. ஆண்மை குறைவு இருக்கிறவங்க இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு அப்படைட்டு கோமேதகம் இது ரெண்டும் சேர்த்து மாலையாக போடுங்க. ஏன்னா ரெண்டுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். அப்படைட்டும் ரொம்ப குறைந்த விலை தான், கோமேதகமும் குறைந்த விலை தான். இது ரெண்டும் சேர்த்து மாலையாக போடுங்க. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பேர் உண்டாகும். ஆனால் இந்த காம்பினேஷன் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டான காம்பினேஷன். உங்களுக்கு அந்த காரியம் முடிஞ்ச உடனே அந்த மாலையை காட்டிடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட தாட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த செக்ஸ் மேலேயே தான் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் 12 மணி நேரம் முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னீங்கன்னா 11.5 மணி நேரம் உங்களோட எண்ண ஓட்டம் வந்துட்டு செக்ஸ் மேலே தான் இருக்கும். எங்கேயுமே ட்ராவல் ஆகாது, சுற்றி சுற்றி அங்கே தான் வரும். அப்படைட் கோமேதகம் காம்பினேஷன்.
கோமேதகம்.
நான் அதை வந்துட்டு மோதிரமாக சொல்லலை, மாலையா சொல்கிறேன். மாலையா நீங்கள் அந்த காம்பினேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏடா கூட பண்ணி விட்டோம். மனிதனை தடுமாற வைக்கலாம். இப்போ ஒரு மனிதன் தடுமாறாம இருக்கான் அப்படின்னீங்கன்னா இது போல காம்பினேஷன் வந்துட்டு நம்ம சொல்றோம் நல்லா தான் திடீர்னு இப்படி போயிட்டான், அவன் போடுற ஒரு சில ஸ்டோன் கூட அவனை மாற்றி விட்டுடும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவ் காம்பினேஷன். நீங்கள் கேட்டீங்க இப்படிலாம் வந்துட்டு ஸ்டோன் இருக்கான்ட்டு இருக்கு. இது போல காம்பினேஷன் நீங்கள் போடும்போது உங்களை தடுமாற்றமாக்கி மாற்றுப்பாதையில உங்களை விட்டுடும்.
ஏன் சார் இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ ப்ளூ கல் வந்து ஒரு சில பேருக்கு செட் ஆகலன்னா 1 ஹவர்ல காமிச்சிரும். சில பேர் வந்து அது 1 இயர்லாம் போட்டு கூட நல்லா சக்சஸ் ஆகி திடீர்னு அவுத்து வச்சிடுறாங்களே சார்.
இல்லை அது வந்துட்டு செய்யக்கூடாது மேடம். ஆக்சுவலாக ஒரு கல் நம்ம உடம்புல போடுறோம்னா முடிஞ்ச மட்டும் லாங் லாஸ்டிங் போடுங்க. சிலர் வந்துட்டு தசாநாதனுக்கோசரம் போடுவாங்க, கொஞ்ச நாள் போடுவாங்க, அப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைச்சோன்னா காட்டி வச்சிருவாங்க. Gem STONES யூஸ் பண்ணீங்கன்னா லைஃப் லாங் கடைசி மட்டும் போடும். கடைசி மட்டும் உடம்புல இருக்கிறது அவ்வளோ நல்லது.
ஏன் பயப்படுறாங்க சார் இந்த ப்ளூ சஃபயர் யூஸ் பண்ண?
நீலம் வந்துட்டு காயப்பட்டுடும் மேடம், காயங்கள் ஏற்படும், பிரிவை கொடுத்துரும், சம்டைம்ஸ் இழப்பை கொடுக்கும் நீலம். அப்போ என்ன பண்ணுவாங்க, எதுக்கோ ஒன்று நடக்குது இது நடந்ததுன்னு சொல்லிட்டு பயந்துடுவாங்க.
யாருக்கெல்லாம் ஆகாது சார்?
ஜாதகம் தான் பார்க்கணும் மேடம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீலம் வந்துட்டு மகர ராசி, கும்பராசி, துலாம் இவங்க தான் போடணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சார்ட் வந்துட்டு நல்லா இருக்கணும். சார்ட்ல சனீஸ்வரர் வந்துட்டு ஒரு சில விஷயம் குறைபாடோட இருந்தால் நாங்கள் அவருக்கு நீலம் கொடுப்போம். இப்போ சனி மறைவு ஸ்தானத்தில் இருக்கார், 12ஆம் இடத்துல இருக்கார், நான் உங்களுக்கு வந்துட்டு ப்ளூ ரெக்கமெண்ட் பண்ணுவேன், ப்ளூ போடுங்க அப்படின்னு.
அவங்களுக்கு எப்படி எல்லாம் பாசிட்டிவ் கொடுக்கும் அந்த ப்ளூ சஃபயர்?
நல்லா இருக்கும் மேடம், எக்ஸ்பெக்ட் பண்ணாது. ஏன் அப்படின்னா சனீஸ்வரரும் மறையக்கூடாது.
கர்மக்காரகர் நம்ம வந்துட்டு உடல்ல வந்துட்டு ஒரு பகுதியாட்டம் சனீஸ்வரர். இப்போ ராகு கேது கூட முக்கியம். ராகு கேது, குரு, செவ்வாய் இவங்க கூட முக்கியமான பிளே ரோல் பண்றாங்களோ பண்ணலையோ, ஒரு மனிதனுக்கு வந்துட்டு சனி வந்துட்டு ரொம்ப கெட்டு போகக்கூடாது. நீசமாச்சுனாலும் ஒரு வழி பண்ணிடுவார். நீசமாச்சுன்னா உடல் உபாதைகள், அப்பப்போ ஆள் நல்லா இருப்பாங்க, தீர்க்காயிலா இருக்கும். ஆனா உடல் உபாதைகள் ஜாஸ்தி இருக்கும் அவங்களுக்கு. உடல்நல கோளாறு நிறைய வரும் சனி நீசமா இருந்ததுன்னா. அது போல இருக்கிறவங்க 12ஆம் இடத்துல சனி மறைஞ்சிடுறாரு, சனி மறைவு ஸ்தானத்துல இருக்காரு அப்படின்னா ப்ளூ சாஃபயர் வந்துட்டு கொடுப்பேன். நல்ல கல்லை தான் கொடுப்பேன்.
இப்ப அதுக்கோட காஸ்ட் எல்லாம் எப்படி சார்?
ப்ளூ சாஃபயர்லாம் குறைஞ்ச சின்ன ரேட் போனீங்கன்னா 3000 ரூபா ஆகும் மேடம்.
ஒரு கேரட்னாவா?
ஆமாம், ஒரு கேரட் நாங்கள் கொடுக்கறது. நீங்கள் வெளியிலலாம் ரேட்டு ஜாஸ்தி. நான் வந்து பேங்காக்லாம் கொடுக்க மாட்டேன். ப்ளூ சஃபயர்னு கொடுத்தீங்கன்னா சிலோன் ப்ளூ சஃபயர் தான் கொடுப்பேன். பேங்காக்லாம் 400 ரூபா 500 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் தோஷம் இருக்கும், கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப டார்க்காக இருக்கும் பேங்காக் நீளம். ஸோ நான் கொடுக்குற மாதிரி சிலோன் நீளம் தான் கொடுப்பேன் நான்.
ஸோ அது நல்ல பலன் கொடுக்குமா சார்?
ஆமாம், நல்ல பலன் கொடுக்கும், தைரியமாக யூஸ் பண்ணலாம், பயப்படவே வேண்டாம். நீங்கள் இந்த பேங்காக் நீளம் ஒரு சில நீளம்லாம் அடிச்சிரும். அது போல நீளம் நீங்கள் போடும்போது தான் தேவையில்லாத சின்ன சின்ன காயங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள், கொஞ்சம் மன தாங்கல்கள் இதெல்லாம் வர காரணம் வந்துட்டு அதுதான்.
இப்ப சொல்றாங்கல்ல சார், இப்போ ஒரு சில ராசிக்கு வந்து இப்ப சனி நடக்குது, அது அவங்க எல்லாம் ப்ளூ சஃபயர் போடலாமா?
தாராளமாக போடலாம் மேடம். ப்ளூ சஃபயர் வந்துட்டு ராசி பார்த்து போடணும்னு அவசியமே இல்லை மேடம். நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிக்கிறாங்க.
ஆ
ப்ளூ சஃபயர்னா மகரம், கும்பம், துலாம் இவங்க தான் போட கிடையாது. ப்ளூ சஃபயர் வந்துட்டு யார் வேணா போடலாம். உங்களுக்கு யாருன்னா நெகட்டிவ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ் எடுக்கக்கூடிய ஒரே கல் ப்ளூ சஃபயர்.
ஆ
நவரத்னத்துல உபரத்னம் செமி ப்ரிஷியஸ்ல ஒரு சில கல்லுங்க இருக்கு. ஆனா நவரத்னத்துல அபரிதமான சக்தி கொண்ட கல், உங்களை எதிராளியை வந்துட்டு பீஸ் பீஸ் ஆக்குற கல் எதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது 1 கிலோமீட்டர் ஓடுறவனா 1000 கிலோமீட்டர் ஃபோர்ஸ் அடிக்கக்கூடிய கல் ப்ளூ சஃபயர். வீரியமான கல் மேடம்,
அப்ப நல்லா போடலாம்ல எல்லாருமே?
பயப்படுவாங்க.
ஏன் சனிக்கு உகந்த கல்லுன்ட்டா?
உகந்த கல், நீங்க கரெக்டா இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், Shani Rahu related to loyal, Ketu related to wisdom. நீங்க சரியா இல்லாம அவருக்கு போட்டீங்கன்னா உங்களை கூட்டின்னு போய் சிக்கல்ல மாட்ட விட்டு வேற மாதிரி பண்ணிடுவார். வழக்கு வியாஜியங்கள் எல்லாத்துக்கும் அதிபதி வந்துட்டு அவர் தான். புரியுதுங்களா? எங்கேயோ உங்களை சும்மா இருப்பீங்க, ஏதோ ஒரு வம்பு பிரச்சனை வரும், கடைசியில் அது கோர்ட்டு கேஸ் நனைஞ்சு உள்ள போய் உட்காந்துருவீங்க. ஸோ அதனால யாருக்கு கெட்ட பேருன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வரருக்கு தான் கெட்ட பேர். ஆனா யார் தப்பு பண்ணியிருப்பா? நீங்க தப்பு பண்ணியிருப்பீங்க. சனி ராகு வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே they both are universal judge, நீதிமான். இவங்க ரெண்டு பேராட்டம் மேல உட்கார வச்சு, அதாவது பிரம்மாண்டம்னு சொல்லுவாங்க. பிரம்மாண்டம் அப்படின்னா அதிபதி ராகு தான். இந்த பிரம்மாண்டத்துக்கு தூண் யாருன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வரர் தான். இந்த ரெண்டு கிரகங்கள். அப்போ வந்துட்டு இவங்க கிட்ட என்ன அழகா அவங்கள உட்கார வைக்கிறாங்க. அப்போ நீங்க அவங்க கிட்ட லாயலா இருக்கணுமா வேண்டாமா? ஸோ நீங்க லாயலா இருந்தீங்கன்னா பயப்படவே வேண்டாம். சனீஸ்வரருக்கு 5 கல்லு போடுங்க.
ஒண்ணுமே செய்யாது.
எந்த துறையில இருக்கவங்களுக்கு போட்டா சிறப்பு சார்?
ஆக்சுவலாக கனிம வளம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? கனிம வளம், மண், பொருள், ரியல் எஸ்டேட் பண்றவங்க தாராளமாக போடலாம். பெட்ரோல், ரசாயனங்கள், பெட்ரோல், டீசல், கெமிக்கல், ரசாயனம், பூமி சம்பந்தப்பட்ட தொழில்கள், உங்களுக்கு இரும்பு சம்பந்தமான பொருட்கள், இரும்பு லாரி கீரி, டிராவல்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு, ரியல் எஸ்டேட், இது எல்லாத்துக்குமே வந்துட்டு முக்கியமானவர் வந்துட்டு சனீஸ்வரர். நம்ம நினச்சிக்கிறோம் சனினா வெறும் இரும்பு தான், கிடையாது. பெட்ரோலியம் துறை, பூமி கடியில் கிடைக்குது பார்த்தீங்களா, ஆயில், ரிஃபைனரிஸ் எல்லாமே சனியோட கண்ட்ரோல் தான் மேடம்.
அப்போ ஒரு கேள்வி சார், எல்லாமே நேச்சுரல் தான், ஸ்டோன்ஸ் எல்லாமே நம்ம பூமியில இருக்கக்கூடிய ஒரு நேச்சுரலான கல்லு தான். அப்போ யார் வேணா எந்த கல்லு வேணா போடலாம் இல்லையா?
தாராளமாக போடலாம். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு 4 கல் போடும்போது மட்டும் பார்த்து யூஸ் பண்ணி போடுங்க. ஃபர்ஸ்ட் டைமண்ட், அதுக்கடுத்து நீலம், அதுக்கடுத்து வைடூரியம் கோமேதகம் சேர்த்து போடும்போது யோசிச்சு போடுங்க, வேற ஒன்றும் கிடையாது. டெஸ்ட் பண்ணிட்டு போடுங்க. தனியாக போடுங்க. தனியாக போடுறது வைடூரியம் ஒரு கையில், கோமேதகம் ஒரு கையில் போடுங்க, தவறு கிடையாது. ரெண்டும் இணைச்சி போடும்போது பார்த்து போடுங்க, உங்களுக்கு செட் ஆதான். வேற ஒன்றும் கெடுதல் பண்ணாது. மைண்டை வந்துட்டு கொஞ்சம் நெகட்டிவ் டிராவல் பண்ண வச்சிடும்.
இப்ப நீளமும் பார்த்து தான் போடணும்.
ஆமா, நீளமும் பார்த்து தான் போடணும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்காம நீளம் போடாதீங்க தயவு செஞ்சு. ஜாதகம் பார்க்காம நீளம் போட்டீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக காயங்கள் ஏற்படும்.
ஜாதகத்துல எது வலுவா இருந்தா போட சொல்வீங்க?
ஜாதகத்துல வந்துட்டு மறைவு ஸ்தானத்துல இருந்தா போட சொல்லுவேன் நான். சனி மறைவு ஸ்தானத்துல இருந்தா போடலாம், சனி வீக்கா இருந்தா போடலாம், சனி நீசமா இருந்தா போடலாம். சனி நீசமா இருந்தா தாராளமாக யூஸ் பண்ணலாம், பயப்படவே வேண்டாம். மறைவு ஸ்தானத்துல இருந்தா தாராளமா யூஸ் பண்ணலாம். சனி தசை நடந்ததுன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். சனிக்கு வந்துட்டு நீங்க பார்க்கணும்னு அவசியமே இல்லை மேடம். எதுவுமே இல்லைன்னா கூட நீங்க நீளம் போடலாம் மேடம். ஆனா நீங்க கரெக்டா இருக்கணும். நான் தான் சொல்லிட்டேனே, நீளம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மந்திர கோலாட்டம். உங்களுக்கு வந்துட்டு கெடுதல் பண்ணாது, நல்லதுதான் பண்ணும். ஆனா நீங்க அதை கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான விஷயங்களை அவர் கொடுப்பார். நீங்க அதை நெகட்டிவா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களை நெகட்டிவா சின்ன பின்ன பண்ணிடுவார். சின்ன பின்னம். மற்ற கிரகங்கள்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் கஷ்டத்தை தான் விட்டுருவாங்க. இவர் படிப்பினை இவர் சொல்லிக் கொடுக்குறப்ப யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஆமா ஆமா அமுக்கிடும்.
தூக்கியும் விடும், அமைக்கவும் விடும்.
நீலம் வந்துட்டு சும்மா கிடையாது உங்களுக்கு. நீலம் வந்துட்டு என்ன அப்படின்னா சஃபயர்லேயே வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி வேலை செய்யக்கூடிய ப்ளூ சஃபயர். அதாவது நம்ம எப்படி கிங் ஆஃப் ஸ்டோன் ரூபி சொல்றோம் பார்த்தீங்களா, அதே போல வந்துட்டு ரூலிங் யார் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ப்ளூ சஃபயர்.
எல்லோ சஃபயர் செட் ஆறவங்க ப்ளூ சஃபயர் போடலாமா?
தாராளமாக போடலாம் மேடம். ப்ளூ சஃபயர் வந்துட்டு உங்களுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா நெகட்டிவ் அலோவ் பண்ணாது. உங்களுக்கு நீங்கள் நெகட்டிவ் பற்றி பயப்படவே வேண்டாம். உங்களுக்கு அதுக்கு அதாவது எனக்கு நம்பிக்கை கிடையாது சொல்கிறேன். பில்லி சூனியன்றாங்க, செய்வேனான்வாங்க. சார் எனக்கு வந்துட்டு பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்க சார், செஞ்சுட்டாங்க சார். நீங்கள் ஒரு இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு blue sapphire, Ceylon blue sapphire போடுங்க. நான் ப்ளூ சஃபயர்னா நிறையா இருக்கு, சிலோன் ப்ளூ சஃபயர் போடுங்க. உங்களுக்கு நெகட்டிவ் வந்துட்டு ஒரே ஒரு பாயிண்ட் கூட உங்களை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாது. குரோத் எக்ஸ்பெக்ட் பண்ணாத குரோத் கொடுக்கும். உங்களை டிராவல் வந்துட்டு நீங்கள் வந்து நேர் வழியில் டிராவல் பண்ண விரும்புறீங்களா? யாரெல்லாம் நேர் வழியில் டிராவல் பண்ண விரும்புறீங்க? சார் எனக்கு இந்த சைடு வேணாம் சார், மனசு குழம்புது சார், நான் வந்துட்டு I want to ட்ராவலில் ஸ்ட்ரைட்டாக நல்ல பாத்தில் போகணும் சார் நான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ப்ளூ சஃபயர் போடுங்க. எவ்வளோ அருமையான ஸ்டோன் பார்த்தீங்களா? ப்ளூ சஃபயர் எக்ஸ்ட்ராடினரி ஸ்டோன். உங்களை வழி நடத்தி அழகாக கூட்டிகிட்டு போய் மேலே உட்கார வச்சு பக்குவப்படுத்தி உங்களுக்கு எல்லாத்தையுமே அவரே பண்ணி கொடுப்பார். நீங்கள் எதுவுமே கஷ்டப்பட வேண்டாம். லக்ஷ்மி கடாட்சம் முதல் கொண்டு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரே ஸ்டோன் ப்ரொடெக்ஷன். உலகத்திலே மனிதனுக்கு எது தேவைன்னா பாதுகாப்பு. உங்களுக்கு எதுவும் இல்லை, சனீஸ்வரர் தான் பாதுகாப்பு. ப்ளூ சஃபயர் வந்துட்டு மனிதனை வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணும். உங்களுக்கு பேக் போன் ஆட்டம் உங்களுக்கு ப்ளூ சஃபயர் உங்களுக்கு அவ்வளோ நல்லா வேலை செய்யும் ப்ளூ சஃபயர் உங்களுக்கு.
Well explanation sir. நன்றி.
நன்றி.